அஸ்ஸலாமு அலைக்கும். நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்கிற கேள்விக்கு நீ என்பதையே பதிலாக்கிக்கொள். எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, கோபமும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாதவரை அனைத்துமே புதிர்தான். சுத்தமாக வாசிக்க இயலாத கடந்த காலம் எனும் ஒரு பக்கம் எல்லோர் வாழ்விலும் இருக்கத்தான் செய்யும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். தேவையான கோடுகளை வரைந்தால் ஓவியம். தெளிவான கொள்கை இருந்தால் வாழ்க்கை ஒரு காவியம். நல்லது செய்யுங்கள், அது உங்களிடம் திரும்பி வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.